அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை டவுன் அருகில் உள்ள சிறிய கிராமத்தில் இறகு சிதிரை என்னும் ஊரில் இருந்து ALP மாணவன் சரவணன். அக்ஷய லக்கண பத்ததி, லக்கணத்தை நகர்த்தி பார்த்து பலன் சொல்லும் முறை. முனைவர் ஐயா மூலியமாக, pothuvudaimoorrthy ஐயா மூலியமாக இந்த விஷயம் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அதனுடைய அடிப்படை வகுப்பில் வந்து என்னென்னா, நம்ம எப்படி இதை வந்து செயல்படுத்துகிற முறையில் வந்து விதியை அமைச்சு அதை எவ்வளோ எளிமையாக கொண்டு போக முடியுமோ அதுக்கு உண்டான கட்டமைப்பை அமைச்சு ஆசிரியர் மூலியமாக, அதுக்கப்புறம் கோச் மூலியமாக இந்த விஷயங்கள் எல்லாமே மிக எளிமையாக வந்து 15 நாட்களுக்குள்ளேயே நம்மளை வந்து தயார்படுத்தி நம்மளை வந்து பலன் சொல்லும் விதமாக அந்த விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுத்தாங்க. இது நடைமுறையில் சாத்தியமாகி நிதர்சனமான உண்மையாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த விஷயம் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முழுமையான ஒத்துழைப்பாக இருந்தது ஆசிரியர் பெருமக்கள், அப்புறம் கோச்சஸ், இவங்க எல்லாருமே தான் காரணம். இதுக்கு இந்த வடிவமைப்பு உருவாக்கி கொடுத்தது ஐயா அவருங்க. அடுத்து என்னென்னா, வகுப்பில் நம்ம எந்த வார்த்தையை உபயோகப்படுத்தணும், பாடம் நடத்திட்டு சில விஷயங்களை வந்து நமக்கு எழும் கேள்விகளை வந்து நம்ம ஆசிரியர் மூலியம் தெரிவிக்கும் போது அவங்க வந்து அதுக்குரிய விடைகளை வந்து நமக்கு சொல்லி இன்னமும் எவ்வளோ எளிமையாக புரிஞ்சுக்க முடியுமோ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க வச்சு நம்மளை வந்து இன்னமும் நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கொடுத்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திக்கு போனாங்க. அப்படி போன விஷயமா தான் அட்வான்ஸ் கிளாஸ். அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் முழுமையாக வந்து என்னென்னா, அக்ஷய லக்ன பத்ததி, லக்னத்தை நகர்த்தி பார்க்கும் முறை, பாகவதத்தில் அந்த 10 வருடங்கள் உள்ள பலனை வந்து இன்னும் குறுகிய காலமாக உள்ள விஷயங்களை பலன்களை எப்படி எடுக்கிறது, குறிப்பிட்ட மாதங்கள் போய் குறிப்பிட்ட நாட்கள் போய் மணிகள் உள்ள விஷயங்கள் வந்து அந்த பலன் பார்க்கும் முறையை வந்து சொல்லிக் கொடுத்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. ஐயா பொதுவாக சொல்கிற விஷயம் ஒன்று தான். ஐயா நீங்கள் வகுப்பில் எந்த விஷயமும் நீங்கள் எதுவும் இது பண்ண வேண்டாம், படிக்கிறத மட்டும் பாருங்கள். எப்பப்போ எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வகுப்பில் வருமோ அதை தானாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்களோட பயணம் பண்ணுங்கள். 15 நாட்களுக்குள்ளே உங்களை ஜோதிடராக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்புங்கிறது 100% உண்மையான வாக்கு. அதை நடத்தி காமிச்சாங்க. pothuvudaimoorrthy ஐயாவும் சரி, ஆசிரியர் பெருமக்களும் சரி, கோச்சஸும் அவங்களும் இந்த விஷயத்தை வந்து முன்னின்று எல்லார்கிட்டையுமே ஒரு ஜோதிடங்கிறத கான்ஃபிடென்ட் லெவல் கொடுத்து அவங்க வந்து பலன் எடுக்க வச்சு நடைமுறைப்படுத்தி வச்சாங்க. பேசிக் வகுப்புலையும் ஜாதகம் போட்டு காமிச்சு என்னென்ன பலன்கள் எப்படி எடுக்கிறதுங்க விதிமுறைகள் மூலியமாக மிக எளிமையாக பலன் எடுக்கும் முறைகளை சொன்னாங்க. அதே மாதிரிக்க அட்வான்ஸ் வகுப்புகள்லையுமே ஜாதகம் போட்டு அதில் உள்ள விஷயங்கள் என்னென்ன சொல்லி நம்ம பலன் எடுக்கும் முறைகளை சொல்லி கொடுத்து அற்புதமாக அந்த விஷயங்கள் வந்து நகர்த்தி கொண்டு போனாங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னென்னா கவனம் கொண்டு பேசணும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. பேசின வார்த்தையை நினைவு கொண்டு வைத்திருந்து எப்போ கேட்டாலும் நம்ம சொல்கிற விதத்தில் நம்ம தயாராக இயக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது படிக்கணும், படித்ததை சொல்லிக்கொண்டே படிக்கணும், சொன்னதை கேட்கணும், கேட்டதை எழுதி பார்க்கணும். இப்படி இந்த படிக்கிற முறையை வந்து நம்ம வந்து 3-4 தடவை அந்த விஷயத்தை செய்யல நமக்கு வந்து மிக எளிமையாக வந்து ஒவ்வொரு முறைகளையும் உள்ள விதிகளை வந்து எளிமையாக நம்ம வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சு நம்ம வந்து அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிறது முக்கிய பங்காக வந்து இருந்துச்சு. ஐயா சொல்கிற விஷயம் இதுதான். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் ஒவ்வொரு நிகழ்வையும் நல்லா கூர்ந்து கவனித்து அதில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அதுக்கப்புறம் நம்ம அதை ஜாதகத்தில் எப்படி வந்து ஒப்பிட்டு அந்த விஷயங்கள் இதனால தான் நடந்துச்சு என்கிறத வந்து நம்ம ஞாபகப்படுத்தி, ஒரு செயல் நடந்துச்சுன்னா அதுக்கு பொறுப்பு வந்து நம்ம தான், யாரையும் வந்து நம்ம வந்து சொல்லக்கூடாது. அந்த பொறுப்புக்கு முழு பொறுப்பையும் நம்ம தான் ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரிக்கே நம்மளுடைய வாழ்க்கை முறையை வந்து பயன்படுத்தணும். அதுக்காண்டி தான் இந்த அக்ஷய லக்ன பத்ததிங்கிற முறை வந்து நம்ம வந்து எல்லோரும் வந்து பின்பற்ற காரணம், முக்கியமாக காரணமாகவே இருந்துச்சுன்னு சொல்லி ஐயா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. நல்லா படிங்க, நல்லா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் ஐயா சொல்லி இந்த விஷயங்களை ஆரம்பித்தாங்க. இப்படி இது வந்து எல்லார்ட்டையும் சாத்தியமான அந்த விஷயம் சாத்தியப்பட்டு 6வது படித்த மாணவர்களுக்கும் மட்டுமல்லாமல் அதிலிருந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரிக்க ஒரு சாதாரண 6வது படித்த ஆள்லேருந்து ஹையர் ஸ்டடியில் உள்ள ஆளுகளுக்கு புரியும் முடியும் எளிமையான முறையில் அந்த வார்த்தைகள் விதமாகட்டும் அந்த நிறுத்தி பொறுமையாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் கேட்கக்கூடிய கேள்வியின் பொறுத்து நம்மளுக்கு வந்து பலனை சொல்லி நம்மளையும் கேள்விகளை கேட்க சொல்லி, அது சரியாக இருந்தாலும் சரி தப்பாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, நீங்கள் எதுவும் யோசிக்க வேண்டாம், நீங்கள் வந்து கேள்வியை கேளுங்க, என்ன அந்த கேள்வியை உங்கள் மனசில் தோணுதோ அந்த விஷயத்தை நீங்கள் கூறுங்க, நாங்கள் அந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்கு சரியான முறையில் வகுக்கிறதுக்கு இது படிக்க வந்திருக்கோம், அதனால் நம்ம அந்த விஷயத்தை சரியாக பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் ஐயா வந்து நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஐயாவுடைய தாய் தந்தையருக்கு வந்து நம்ம நன்றி கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா ஐயாவுடைய விஷயம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, திருக்கணிதத்தில் இருந்து வாக்கிய பஞ்சாங்கம் மூலியமாக பாரம்பரிய முறையில் வந்து ALP லக்கணா ஜோதிட முறை வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையிலையும், பிரசன்னம் முறையிலையும், ஆருட முறையிலையும், நிமித்தம் முறையிலையும், சகுனம் முறையிலையும், மருத்துவ ஜோதிட முறையிலையும், மூல நாடி முறையிலும் வந்து ALP astrology method வந்து உருவாகி இந்த விஷயங்கள் வந்து நமக்கு எல்லாருக்கும் கையில் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன ஐயா அடுத்த விஷயம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ரேகி, பிராணிக் ஹீலிங், முன் ஜென்ம ஆய்வுகள், ஆழ்மன சிகிச்சை முறை, இப்படி ஐயாவுடைய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு இதாக ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயங்கள்லாம் பார்க்கல 12 எண்ணிக்கை வந்து வருது. இந்த 12 எண்ணிக்கைங்கிறது என்னென்னா, நம்மளோட 12 கட்டங்கள் ஜாதக அமைப்பை மாறிக்க என்னுடைய புரிதலுக்கு ஏற்பட்டுச்சு. இப்படி ஆரம்பித்து ஐயா ALP அந்த ஜோதிட முறையை வந்து உருவாக்குனாங்க. அந்த முறையை வந்து உருவாக்கி அதில் வந்து சாஃப்ட்வேருங்கிற ஒரு முக்கிய பங்கு வந்து நம்மளுடைய ALP லக்ன பத்ததியில் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது என்னென்னா, முன் ஜென்ம நிகழ்வில் உள்ள பதிவுகளும் ஜோதிடத்தில் உள்ள தொடர்புகளையும் ஆய்வு செஞ்சு ALP ஜோதிட முறையை வந்து ஐயா உருவாக்கி அதன் மூலியமாக சாஃப்ட்வேரை வந்து ஐயா கண்டுபிடிச்சி நமக்கு எளிமையாக சரியான முறையில் பலன் சொல்லும் விதத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இது நாட்கள் போக போக இந்த விஷயங்கள் வந்து இன்னும் மிக எளிமையாக வந்து ஐயா வந்து ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி வந்து அந்த சாஃப்ட்வேரில் வந்து நமக்கு தேவையான விஷயங்களுக்கு ஏற்ப வரிசைப்படுத்தி முன்னுரிமை கொடுத்து அந்தந்த விஷயங்களுக்கு தகுந்தார் மாதிரிக்கே பலன்களை சொல்லும் விதத்தில் வந்து ஐயா வடிவமைச்சிருக்காங்க. பார்த்த உடனேயே வந்து பலன் சொல்லும் விதத்தில் வந்து 5-6 முறைகள் வந்து எளிமையாக, மிக எளிமையாக எவ்வளோ சீக்கிரமாக அந்த விஷயங்களை செயல்படுத்த முடியுமோ அந்த விஷயங்களை செயல்படுத்தி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அக்ஷய லக்ன பத்ததிங்கிற இந்த வார்த்தையை வந்து சமீபத்தில் எல்லாருமே நம்ம ஐயா சொன்ன வார்த்தையை தான் எல்லோரும் பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு முன்னாடி அக்ஷய நான்கு, அக்ஷய திதிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். அந்த நாட்களில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, நகைக்கடையில் போய் நகை வாங்கினோம், அது மட்டும்தான் அப்படின்னு இதுதான், அது கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த விஷயங்கள் எப்படி உருவான நாட்கள் என்னென்னா, அன்னபூர்ணி அம்மா வந்து அவதரித்த நாள், அப்புறம் பாண்டவர்கள் சூரியனிடம் இருந்து அக்ஷய பாத்திரம் பெற்ற நாள், திரேதாயுகம் ஆரம்பித்த நாள், ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் உருவான நாள், பகவான் பரசுராமர் அவதரித்த நாள், கங்கை நதி பூமியை தொட்ட நாள், குபேரன் இழந்த செல்வத்தை மீட்ட நாள், வியாசர் மகாபாரதத்தை எழுதிய நாள், குசேலன் கிருஷ்ண பகவான் சந்தித்த நாள், இப்படி முக்கியமான இந்த விஷயங்கள் எல்லாமே அக்ஷய நாள், அக்ஷய திதி, இந்த விஷயங்கள் எல்லாமே என்னென்னா நம்முடைய முன்னாடி உள்ள விஷயங்கள் வந்து இந்த மாதிரிக்கே குறிப்பிடுறாங்க. இந்த முக்கியமான நிகழ்வுகள் வந்து இவ்வளோ விஷயம் இருக்குது. இதை வரிசைப்படுத்தி பார்க்கையில வந்து எண்ணிக்கை வந்து 9 வருது. இந்த 9ங்கிறது வந்து பார்க்கையில என்னென்னா கிரகங்களை வந்து குறிக்குது. என்னுடைய புரிதல் மூலியமாக நான் எடுத்துக்கொண்டது. அப்போ என்னென்னா, ராசி கட்டமும் ஐயா டச் பண்ணிட்டாங்க, அந்த கிரகங்களையும் ஐயா டச் பண்ணி சூசகமாக என்னென்ன விஷயங்களை வந்து சொல்ல முடியுமோ அந்த விஷயத்தை எல்லாமே சொல்லி நமக்கு வந்து செயல்படுத்தியிருக்காங்க.
சின்ன வயசில் எனக்கு நடந்த நிகழ்வுகளை ஒன்று பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். கோவிலுக்கு நம்ம குடும்பத்தோட முக்கியமான நிகழ்வுகளப்போ நம்ம போகையில், திருவிழா காலங்களில் போகையில் கோவில் அர்ச்சனை பண்ணுற வழக்கம் இருக்கும். இப்போ அர்ச்சனை பண்ணையில் நமக்கு வந்து பேர், ராசி, நட்சத்திரம் கேட்பாங்க. நம்ம வந்து அவசரப்பட்டுட்டு அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணுறவங்கள்ட்ட போயிட்டு நம்ம வந்து நீட்டி அவங்க பேர் ராசி கேட்கல பேரை மட்டும் வேகமாக சொல்லிடுவோம். ராசி நட்சத்திரம் சொல்லையில் நம்ம அம்மா முகத்தை போய் திரும்பி பார்ப்போம். அப்போ அவங்க சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா நம்மளுடைய புரிதல் வந்து அந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ என்னென்னா பேர், ராசி, நட்சத்திரம், கிரகம், அந்த நட்சத்திர பாதம், இப்படி ஒவ்வொரு விஷயங்களையுமே என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையுமே வந்து ஐயா வந்து நமக்கு கொடுத்து அதை வந்து மிக எளிமையாக பார்த்த உடனே வெகு சில நிமிடங்களில் வந்து பலன் சொல்லும் விதத்தில் வந்து ஐயா வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா, வில்லுல இருந்து அந்த நாணலிருந்து புறப்பட்ட அம்பு எவ்வளோ வேகமாக போய் தன்னுடைய இலக்கை சென்றடையுமோ அதே போல் சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ணி சில விஷயங்களை நம்ம போய் பார்க்கையில் வெகு சில நிமிடங்களில் வந்து பலன் சொல்லும் விதத்தில் ஐயா வந்து டிசைன் பண்ணி சாஃப்ட்வேர் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஐயாவுக்கு மிக்க நன்றி, ஆசிரியர்களுக்கும் நன்றி, கோச் அவங்களுக்கும் நன்றி. என்னுடைய கோச் மலர்விழி அம்மா, அப்புறம் என்னுடைய ஆசிரியர்கள் அட்வான்ஸ் கிளாஸில் வந்து மிக பங்கு எடுத்துக்கொண்டது வந்து உமா வெங்கடம்மா, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க சிரித்த முகத்தோடு வந்து நாங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாமே அடுத்தடுத்து சொல்லி கொடுத்து எங்களையும் தயார்படுத்தி எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து அடுத்து சீராக அடுத்து எப்படி அந்த வழிமுறையில் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த நுணுக்கமாக அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து எங்களை வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப அவசியமாக வந்து அவங்க வந்து உறுதுணையாக இருந்தாங்க. மற்ற ஆசிரியர்களுக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக இந்த விஷயங்களை எங்களுக்கு வந்து தந்த திரு முனைவர் ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.